வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வாரமும் சின்ன திரையில ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களை எந்த சீரியலுக்கு மக்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்த்து வருகிறார்கள் என்பதை டிஆர்பி ரேட்டிங்கின் படி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடித்த டாப் ஃபைவ் சீரியல்கள் எதுவென்று தற்போது பார்க்கலாம். கயல் மற்றும் எழிலுக்கிடையே பிரச்சனையை ஏற்படுத்தி எழிலிடமிருந்து கயலை பிரித்து காட்டுவேன் என்று சிவசங்கரி கங்கணம் கட்டிக்கொண்டு அழைக்கிறார். அந்த வகையில கயல் குடும்பத்துக்கு மறைமுகமாக ஏகப்பட்ட சிக்கல்களை கொடுத்து கயலை பழிவாங்குகிறார். இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் நான் சரி செய்து எழிலுடன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்வேன் என்று கயல் சபதம் போட்டிருக்கிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல பத்து புள்ளி இரண்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றது. மூன்று முடிச்சு இந்த வாரம் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருந்தாலும் அடுத்த வாரம் முதலிடத்தை பிடித்துவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த வகையில சீரியல்கள் ஆரம்பித்து இரண்டு மாதங்களிலேயே மக்கள் மனதை கொள்ளையடித்து நல்ல வரவேற்பை பெற்றுவிட்டது. காரணம் சூர்யா மற்றும் நந்தினியின் நடிப்பும் சூர்யாவின் அக்கறையும் தான். இவர்கள் இருவரும் எப்பொழுதும் புரிந்து கொண்டு கணவர் மனைவியாக வாழப்போகிறார்கள் என்பதை எதிர்பார்க்கும் விதமாக நாடகம் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. சிங்கப்பெண்ணே அன்பு வெளிநாட்டுக்கு போகிறார் என்ற விஷயம் தற்போது பூதாகரமாக ஆனந்தியிடம் வெடித்திருக்கிறது. அன்பு இல்லை என்றதும் ஆனந்தி ஏன் இவ்வளவு பதட்டமடைய வேண்டும் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனந்தியின் மனதில் அன்பு ஒரு இடத்தை பிடித்து விட்டார் என்பது போல் தெரிகிறது. ஆனால் இது எதுவும் தெரியாத மகேஷ் ஒட்டுமொத்த கோபத்தையும் அன்பு மீது காட்டும் விதமாக ஆக்ரோஷமாக செயல்பட்டு வருகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல ஒன்பது புள்ளி ஆறு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறது. மந்தமாக போய்கொண்டிருந்த சுந்தரி சீரியலின் கதை தற்போது விறுவிறுப்பாக போவதற்கு முக்கிய காரணம் கார்த்திக் மற்றும் அனு. அதிலும் அணுவின் என்று ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கிறது என்பதற்கேற்ப பல மாதங்களுக்கு பிறகு இருவரும் ஒன்று சேரப் போகிறார்கள். அத்துடன் சுந்தரி மற்றும் வெற்றியின் திருமணமும் இனி எந்தவித தடையும் இல்லாமல் நடக்கப் போகிறது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல எட்டு புள்ளி எண்பது புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது சுந்தரி. மருமகள் ஒரு வழியாக ஆதிரை பிரபுவின் கல்யாணம் நல்லபடியாக முடிந்துவிட்டது. ஆனால் அதற்காக கஞ்சத்தனமாக இருந்த பிரபு பணத்தை வாரி இறைத்து மகா பிரபுவாக மாறியிருக்கிறார். ஆனால் இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத வேல்விழி விஷத்தை சாப்பிட்டு கல்யாணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த வாரம் எட்டு புள்ளி எழுபது புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து புது சீரியலாக நுழைந்த ஒரு வாரத்திலே ரஞ்சினி சீரியல் ஆறு புள்ளி எண்பத்தி ஏழு புள்ளிகளை பெற்று ராமாயண நாடகத்துக்கு அடுத்தபடியாக ஏழாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சோ நீங்க எதிர்பார்த்த மாதிரி சீரியல் இடம் பிடித்திருக்கிறதா? இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.